அப்படின்னா karpuravalli இலை பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம வந்து அதுதான் தேவைப்படுது நம்மளுக்கு, எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வீட்லேயே நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஹேருக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி எடுத்துகிட்டு தண்ணியில் வச்சு நல்லா அலசிட்டோம்னா பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு செடி. இது கூடவே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து கருவேப்பிலை இதையும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி இந்த இலையை வச்சு தான் இன்றைக்கி சூப்பராக hair dye வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு இலையை வச்சு நம்ம இன்றைக்கி சூப்பராக ஒரு நிமிஷத்தில் நம்ம முடிய வெள்ளை முடிய கருப்பாக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆனால் நம்பி தாங்க ஆகணும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இலையை வச்சு இளநரை முதுநரை எல்லாத்தையுமே வந்து சூப்பராக வந்து கருப்பாக்கலாம். இதை தொடர்ந்து நீங்கள் ஒரு வாரத்தில் ஒரு மூணு டைம் மட்டும் வந்து யூஸ் பண்ணுங்கள். சிம்பிளான மெத்தடில் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இது கூட ரொம்ப முக்கியமான பொருள் வந்து கருவேப்பிலை, இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தணுமான்னு கேட்டால் ஆப்ஷன் தான். ஆனால் கருவேப்பிலை சேர்த்திங்க அப்படின்னா இன்னுமே நம்ம முடி வந்து நல்லா கருமையாக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஓமவள்ளி இலை, கற்பூரவள்ளின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இலையை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா அலசிக்கோங்க. அலசிட்டு இலையில மட்டுமே நம்ம பறித்து போட்டுக்கலாம். தண்ணி வந்து ஊற்ற போகிறது கிடையாதுங்க. ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். இதோட சாறு வந்து நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கணும். அதனால் கொஞ்சம் கூட தண்ணி விடக்கூடாது. ஒரு சொட்டு கூட தண்ணி விடாமல் நீங்கள் அலசி எடுக்கிறீங்க இல்லையா, இதோடவே போதும். இதில் வந்து நீர் சத்து அதிகமாக இருக்கும். இதோட சாறு தான் நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக்கும். அதனால் கண்டிப்பாக தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது. இது நல்லா இந்த மாதிரி பிச்சு போட்டுருங்க. அப்போ வந்து அரைப்படுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். போட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை இது கூட வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. அது இலையில மட்டும் உருவி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பேஸ்ட்டாக பண்ணியாச்சு.
பாருங்கள், நம்ம வந்து தண்ணியே விடலை, அந்த இலையில மட்டும்தான் நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். இதில் இருக்கிற சாரே நம்மளுக்கு போதுமானது. அதனால் எடுத்துகிட்டு இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி இந்த சாறை மட்டுமே நம்ம எடுக்கணும். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு சின்ன சல்லடை எடுத்துக்கோங்க. ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, மெயினாக அதுதான். அதனால் இலைகள் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. கற்பூரவள்ளி இலை அதிகமாக சேர்த்திங்கன்னா தான் சாரும் அதிகமாக கிடைக்கும். நம்ம தண்ணி ஊற்றாம தான் அரைக்கிறோம், அதுக்காக. நீங்கள் ரெண்டு இலை மூணு இலைலாம் போட்டிங்கன்னா சாறு கிடைக்காது நம்மளுக்கு. ரொம்ப இதுவே ரொம்ப கம்மியாக வரும். நான் வந்து ஒரு முப்பது இலைக்கு பக்கம் போட்டிருக்கேன். இப்போ எந்த அளவுக்கு சாறு கிடைக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். ஆனால் ஒரு சொட்டு omavalli இலை சாறு வந்து அந்த அளவுக்கு நல்லாவே ஒரு எஃபெக்டான ஒரு வேலை செய்யும் நம்மளுக்கு. நரைமுடியே வராமல் தடுக்கும். ஒரு காட்டன் துணி இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் வச்சு புழிஞ்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக நம்மளுக்கு சாறு எடுத்துடலாம். ஒரு முப்பது இலை போட்டோம் அப்படின்னா ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் தான் நம்மளுக்கு அந்த சாறு கிடைக்கும். ரொம்ப அதிகமாகலாம் கிடைக்காது. இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் கற்பூரவள்ளி இலையும் ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணால் பாருங்கள், இந்த மாதிரி தான் நல்லா கெட்டியாக கிடைக்கும் ஒரு சாறு. ஒரு மிக்சி நிறையா நம்ம இலைகள் போட்டு அரைச்சா இந்த அளவு தான் நம்மளுக்கு சாரே கிடைக்குது. பாருங்கள், இந்த தொக்கு வந்து எடுத்துடலாம். இது நம்மளுக்கு தேவைப்படாது. இப்போ சாறு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக சூப்பராக கிடச்சிருச்சு. ஒரு அஞ்சு ஆறு டீஸ்பூன் வந்து சாறு கிடச்சிருக்கும் நம்மளுக்கு, அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இந்த சின்ன பவுலில் ஒரு கா பவுல் தான் இருக்குது. இந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு சாரே கிடச்சிருக்கு. சரி, ஓகே. இப்போ hair dye வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இது கூட நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் இ டேப்லெட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மெடிக்கலில் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து இந்த டேப்லெட் வந்து மெடிக்கலில் கேட்டிங்க அப்படின்னா ஸ்கின்னுக்கு, அதுக்கப்புறம் முடிக்கு எல்லாத்துக்குமே வந்து இது யூஸ் ஆகும். இந்த டேப்லெட்டை பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. இதில் ஒரு பின்னூசி வச்சு ஒரு ஓட்டை போட்டிங்க அப்படின்னா பிழிஞ்சு விட்டிங்கன்னா ஒரு ஆயில் மாதிரி கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் ஸ்பூனில் பிழிஞ்சு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் கிடைக்கும். ஒரு ரெண்டு டேப்லெட் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு சொட்டு தான் நமக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். அதிகமாகலாம் அது கிடைக்காது. விட்டமின் இ டேப்லெட்டோட அந்த ஆயில் மட்டும், உள்ளே இருக்கிற ஆயிலை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், அது இந்த ஒரே ஒரு சொட்டு தான் நம்மளுக்கு கிடைக்கும். இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இதில் கையில் பட்டாலே உங்களுக்கு நல்லா பிசு பிசுப்பாக பிடிச்சிக்கும். கண்டிப்பாக ஒரு ரெண்டு டேப்லெட் வந்து சேர்த்துக்கோங்க. மெடிக்கல் எல்லா மெடிக்கல்லையும் நம்மளுக்கு கிடைக்கும். விட்டமின் இ கேப்சூல் நிறையா பேர் வந்து கேட்டுகிட்டே இருப்பீங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். விட்டமின் இ கேப்சூல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஹேருக்குன்னு சொல்லியே நீங்கள் கேட்கலாம். இது வந்து ஆயிலில் கலந்து தேய்ச்சிட்டு வரலாம், முகத்துக்கு வந்து யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து அந்த சத்து குறைபாடுனால தான் நம்மளுக்கு வந்து முடியெல்லாம் நரைக்குது இல்லைங்களா. இது வந்து நல்லா சேர்த்திங்க அப்படின்னா விட்டமின் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறப்போ நல்லாவே முடி வந்து நல்லா கருப்பாகும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கால் எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அரை பாதியில் அதில் ஒரு கால்வாசி எடுத்துகிட்டு இந்த சாறை மட்டும் இதில் புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சிங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அந்த எலுமிச்சை சாறு கிடைக்கும் நம்மளுக்கு. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நார்மலாகவே எலுமிச்சம்பழமும் நீங்கள் தேங்காய் எண்ணெயை வந்து இப்போ நான் யூஸ் பண்ணுற மெத்தேடில் யூஸ் பண்ணிங்கன்னா நரைமுடி, இளநரை, முதுநரை ரெண்டுமே நல்லா கருப்பாகுங்க. இது வந்து கூகுளில் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ நான் போடுற ரெசிபி வந்து கூகுளில் செக் பண்ணி பாருங்கள், உண்மையாக பொய்யா அப்படின்னு தெரிஞ்சு. நிறையா பேர் உண்மையா உண்மையான்னு கேட்குறீங்க. இந்த hair dye வந்து அவ்வளோ ஒரு பாருங்கள், எல்லாம் இப்போ கலந்ததுக்கப்புறம் அப்படியே வந்து சாறு கருப்பாயிட்டே இருக்குது. இப்போது அடுத்ததாக லாஸ்ட்டாக ஃபைனலாக சேர்க்கக்கூடியது நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய். நீங்கள் வீட்டில் எந்த தேங்காய் எண்ணெய் சேர்த்தாலும் பரவாயில்ல, அந்த எண்ணெயை வந்து தலைக்கு தடவுறீங்களே அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ மொத்தமாக எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ சூப்பராக கலந்தாச்சு. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். தலை வந்து நான் தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கேங்க. லைட்டாக தேங்காய் எண்ணெய் இருந்தாலும் பரவாயில்ல. இது வந்து நீங்கள் மைல்டான ஹெர்பல் ஷாம்பு சீவக்காய் வந்து யூஸ் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் கலந்துருக்கோம் இல்லையா, அதனால் சில பேர்த்துக்கு பிசு பிசுப்பு தன்மை வந்து பிடிக்காது. அதனால் என்ன பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் சீக்காத்தூள் ஆட் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி வந்து சீவி சிக்கு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆயில் தேய்ச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இது தொடர்ந்து நீங்கள் வாரத்தில் ஒரு மூணு டைம் வந்து இதை யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு மூணு மாதத்தில் நரை முடி டோட்டலாக வந்து இளநரையெல்லாம் அப்படியே வந்து மாறிடும். இப்போவே இதை வந்து நீங்கள் ஆரம்பிக்குது, சின்ன சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்டெல்லாம் வந்து ஆரம்பிக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி வந்து சிக்கை எடுத்துகிட்டு இப்படி முடியை வந்து இப்படி வகுந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த உச்சந்தலையில் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி வகுந்து விட்டுக்கோங்க. பகுந்து விட்டுட்டு இதை வந்து நம்ம என்னென்னா இப்போ இந்த மாதிரி இருக்கிறத நம்ம கையில் எடுத்து போட்டோம் அப்படின்னா ஒழுகறக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இதை நல்லா கையில் கூட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, நல்லா கெட்டியாக இருக்குது. இது என்ன பண்ணால் கொஞ்சம் லைட்டாக எரிச்சல் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது ஓமவள்ளி சாறு மட்டும்தானே நம்ம எடுத்திருக்கோம், அதனால் கொஞ்சம் எரிச்சல் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். கொஞ்சம் நேரத்துக்கு அப்படி தான் இருக்கும். இது நம்ம வந்து கையில் வந்து டிக் பண்ணுறப்போ கீழே ஒழுகிறதுக்கு ஆரம்பிச்சிரும். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி நனைச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், நனைச்சிட்டு லாஸ்ட் ஃபைனல்லேருந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த நரைமுடி இருக்கிற இடத்துல ஃபுல்லாக அந்த வேர்க்கால்களில் நல்லா அந்த மாதிரி, இது முகத்தில் வடிஞ்சால் ஒன்றும் பண்ணாதுங்க, அதெல்லாம் பயப்பட தேவையில்லை. அதனால் இந்த பாருங்கள், ஏதாவது நைட்டியெல்லாம் வந்து ஆகாத நைட்டி ஒன்று போட்டுக்கோங்க. ஏன்னா மேலெல்லாம் எப்படி இருந்தாலும் சிந்தும். அதுக்காக இந்த மாதிரி வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணுற மாதிரி இந்த கிளாத்தில் வச்சு நல்லா தலையில் இப்படி தேய்ச்சி விடணும். அதே மாதிரி மறுபடியும் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. முடியை எடுத்துகிட்டு இப்போ க டை வந்து நம்ம hair dye அப்ளை பண்ணுறோம் இல்லையா, இந்த மாதிரி பிரித்து பிரித்து அதே மாதிரி தான். அப்படி இல்லைன்னா ஸ்ப்ரே பாட்டில் இருக்குது இல்லைங்களா, அதில் போட்டுட்டு கூட நீங்கள் ஸ்ப்ரே மாதிரி அடித்து விட்டுக்கலாம். முடியல நல்லா ஆனால் இந்த வேர்க்காலை பிரித்து விட்டு அடிக்கணும். அப்போ தான் அந்த நீங்கள் முடியல படுதோ இல்லையோ இந்த வேர்க்கால்களில் வந்து படணும். அதனால் ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் அதில் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் கத்தாழையும் சேர்த்துக்கலாம். கற்றாழை இருக்கு இல்லைங்களா, ப்ரெஸ் கத்தாழை, அதை வந்து நீங்கள் கூட சேர்த்து ஓமவல்லியோட கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். அந்த கற்றாழையும் கூட சேர்த்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நல்லாவே உங்கள் முடி வந்து ஹேர் டையே நீங்கள் அப்ளை பண்ண தேவையில்லை. அந்தளவுக்கு இது நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி மசாஜ் பண்ணி கொடுங்க. இந்த காட்டன் கிளாத்தாக இருந்தால் அந்த மாதிரி நல்லா தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லா மசாஜ் கொடுக்கும். அதுக்காக தான் கையில் தேய்க்கிறத விட அந்த மாதிரி ஒரு கிளாத் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முடியை பிரித்து விட்டு இந்த மாதிரி நிறையா பேர்த்துக்கு வந்து நெத்திக்கு முன்னாடி தான் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தி தேய்ச்சி விடுங்க. சிம்பிளான ஒரு இது, ஆனால் ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு எஃபெக்டான ரிசல்ட் கொடுக்கும். இது ஒரு மூணு டைம் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் முடியெல்லாம் அப்படியே கருமை செம்மட்டை அந்த மாதிரி grey hair எல்லாமே டோட்டலாக மாதிரி நல்லா கரு கருன்னு செம்மையாக முடி வந்து வளரும். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே முடி உங்களுக்கு சில்கியாக ரொம்ப சூப்பராகவே இருக்கும். பேனு பொடுகு இந்த பிரச்சனை எதுவுமே வராது. இந்த hair dye வந்து அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும்.
எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு தலையில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வேர்க்கால்கள் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் விரலை வச்சு இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மசாஜ் கொடுங்க, நல்லா அது இறங்குற மாதிரி. இதெல்லாம் வந்து மெயினாக முக்கியம். நம்ம ஆயில் தேய்ச்சாலே இந்த மாதிரி மசாஜ் கொடுக்கணும். கொடுத்துட்டு நல்லா பாருங்கள், ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா முடி நல்லா இந்த மாதிரி இறுக்கமாக கொண்டை போட்டுருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் நார்மலாக தேங்காய் தான், அதனால் வந்து நார்மலாகவே நீங்கள் எது ஷாம்பெல்லாம் போடாமல் குளிச்சிங்கன்னா நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். சப்போஸ் தேங்காய் தேய்ச்சிருக்கிறதுனால இதில் தேங்காய் கலந்துருக்கிறதுனால கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து சீயக்காத்தூள் வந்து பயன்படுத்துங்க. நார்மலான ஹெர்பல் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணுங்கள். கெமிக்கல் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்காது. இந்த தேங்காய், எலுமிச்சம்பழம், ஓமவல்லி சாறு உங்களுக்கு ரொம்ப நரைமுடியை கண்ட்ரோலில் கொண்டு வந்து நல்லா கரு கருன்னு கொடுக்குங்க. செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். ஒரு மூணு வாரத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? என்னடா போட்டதே கருப்பாமானா, இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா ஒரு மூணு மாதத்துலேயே உங்களுக்கு இளநரையெல்லாம் எடுக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். அதுக்கு நூறு சதவீதம் நல்லா ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.